எனக்கு என் ஃபேமிலி பத்தி பேசினா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். It can be அப்பா, அம்மா, வரும்.
ஒண்ணா ரெண்டு ஃபேமிலி வரும்போது வந்துட்டு அ அம்மாவோட ஒத்துழைப்புன்னு ரொம்ப முக்கியம்.
ம். நிறைய பேர் சொன்னாங்க, ஓ அம்மா பண்ணது பெரிய மனசு. பட் that is அம்மா. நீங்க டைம் எடுத்து என்ன இன்சல்ட் பண்றீங்கன்னா நான் டைம் எடுத்து உங்களுக்கு நான் திருப்பியும் நான் கொடுப்பேன். எங்க அம்மா ஆல்வேஸ் சொல்லுவாங்க, இல்ல விட்டுரு விட்டுரு. ஐ said நான் விட மாட்டேன். மேரேஜஸ் பிரேக் ஆனாலும் பசங்களுக்கு ஒன்னா வரணும் அண்ட் அவங்க ஹாப்பினஸ்க்கு ஒன்னா இருக்கணும்னு. அம்மா வரும் ரொம்ப க்ளோஸ்.
ஓ!
அப்பா தான் சொன்னாங்க, இந்த ரெண்டு பேரும் வச்சு எனக்கு முடியல. ராகுல் எனக்கு பையன் மாதிரி தான். Because அந்த டுவெல் இயர்ஸ் கேப் இருக்கு.
ah okay.
நான் தான் அவனை பார்த்துப்பேன். உனக்கு எப்படி டிப்ரெஷன், நீ பேசிக்கிட்டே இருப்ப, நீ ஜாலியாவே இருப்ப. அண்ட் ஆக்சுவலி எங்க அம்மா தான் கண்டுபிடிச்சாங்க, இல்ல ஏதோ தப்பா இருக்கு. சிவியர் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனுக்குள்ள நான் போனேன். ஐயோ நம்ம க நல்ல அம்மாவா இல்லையா ஒரு டவுட் வரும். ஸோ அதுலயே
நீங்க வரலட்சுமி பத்தி கூட சொன்னீங்க நீங்க.
ம்
அவங்க வெட்டிங்ல பார்க்கும்போது எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து அந்த கல்யாணத்துல ஒண்ணா வேல பார்த்தது பார்க்க முடியுது எல்லாருமே ஆன் the whole. அ அது வெளிய இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாரி, ஏய் எப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்னு இருந்துச்சு.
ம்
How you felt நீங்க இருக்கும்போது?
ஃபேமிலிஸ் பிரியலாம், அது அவங்க பிரச்சனைனால பிரியலாம். எங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரியல, because எங்க ரிலேஷன்ஷிப் ஆல்வேஸ் அப்படிதான் இருந்திருக்கு.
எல்லாரும்
மேரேஜ் பிரேக் ஆகலாம், but when you have a child, அந்த டிஃப்ரென்சஸ் எல்லாம் சைடில் வச்சு அந்த சைல்டுக்காக ஒன்னா வர வரணும்.
இந்த மாரி ஒரு ஒண்ணா ரெண்டு ஃபேமிலி வரும்போது வந்துட்டு அ அம்மாவோட ஒத்துழைப்புன்னு ரொம்ப முக்கியம்.
ம்
ராதிகா அம்மாவோடது.
கண்டிப்பா.
ஸோ ஸோ அது எந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க இந்த விஷயத்துல?
நிறைய பேர் சொன்னாங்க, ஓ அம்மா பண்ணது பெரிய மனசு. பட் that is அம்மா. அவங்களுக்கு just it's just her being herself. And அவங்களுக்கு தெரியும் மேரேஜஸ் பிரேக் ஆனாலும் பசங்களுக்கு ஒன்றா வரணும் அண்ட் அவங்க ஹாப்பினஸ்க்கு ஒன்றா இருக்கணும்னு. And that's exactly what she did. And இந்த day everyone was happy.
அவங்களுக்கும் சாயாதேவி அவங்களுக்குமான ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும்?
They're very cordial and we talk what we have to talk and they're very friendly with each other.
வரலட்சுமி அவங்களுடைய சிஸ்டர் பூஜாக்கும் அம்மாக்குமான பாண்ட்.
ஓ பூஜா இங்கே ரடான்ல இப்போ வேலை செய்யுது. ஸோ எங்கள் அம்மாவும் பூஜா ரொம்ப க்ளோஸ். அம்மா வருவும் ரொம்ப க்ளோஸ்.
ஓ! நீங்களும் வரலட்சுமியும் எப்படி?
ஆ we get along very well.
அப்படியா?
சிரிச்சிட்டே இருப்போம், கிண்டல் அடிச்சுட்டே இருப்போம்.
அண்ட் இந்த இந்த பாண்டிங்லாம் வந்து அந்த அவங்களுடைய கல்யாணத்த ஒட்டி வந்தாலும் ரொம்ப வருஷமாவே இருக்கா? ரெண்டு ஃபேமிலிக்குமான?
ஐ மீன் ஃபியூ இயர்ஸ் எடுத்திருக்கு. I mean everyone had their own troubles and எல்லாருக்கும் அந்த வயசு.
ம்ஹ்ம். yeah, yeah, yeah. உண்ம, உண்ம.
And now what, it's all okay. I mean it takes years, but now everyone கிடையாது.
okay. இல்ல அவ்வளோ ஈஸியா நடந்துற விஷயம் கிடையாது இது கண்டிப்பா.
க கண்டிப்பா இல்லைல்ல.
இல்ல அதனால தான்.
Everyone has their own trauma, everyone has their own happiness and unhappiness. அதெல்லாம் ஒரு ஏஜ் வந்து புரிய கண்டிப்பா.
ஒரு மெச்சூரிட்டி கண்டிப்பா தேவை. அதனால தான் வெளிய இருந்து பார்க்கும்போது வந்து இது அவ்வளோ ஈஸியா நடந்திருக்காது. ஸோ அதுதான் இது எப்படி சாத்தியமா?
எல்லாருக்கும் ஈஸியா தெரிஞ்சது. But no, we know what and you have அந்த work you have to put in, and that's exactly what we did.
நீங்க சொன்னீங்க, நீங்களும் வருணும் வந்து ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு சொன்னீங்க. அவங்களோட படங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு கமெண்ட்ல அடிப்பீங்களா?
ஆ, நான் பார்த்துருக்கேன். நான் அவங்க படம் பார்ப்பேன். என் இன்டர்வியூ வரும் பார்த்து, ஓ இது கொஞ்சம் மாத்து, அந்த கொஞ்சம் மாத்துன்னு she also told me. But I love how she keeps அவங்க மோல்ட் பண்ணிட்டே இருப்பாங்க வேற வேற roles, and she is amazing.
Okay. Varalakshmi படங்கள பார்த்துட்டு நான் கமெண்ட் பண்ணுவேன். அவங்களும் என்னோட ஷோஸ்லாம் பார்த்து சொல்லுவாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட படங்கள பார்த்து உண்டா?
ஓ, பழைய படம் பார்த்து ஃபுல்லா கிண்டல் அடிப்போம். நீ என்ன இந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, ரெயின்போ கலரா, ஏன் உங்க முடி இப்படி இருக்கு, உங்க மேக்கப் ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி நடிக்கிறீங்க, அதெல்லாம் கிண்டல் அடிப்போம்.
<laughs> ரெண்டு பேரையுமே.
ஆமாமா.
அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அதெல்லாம் கேக்க?
ஹ சிரிப்பாங்க.
<laughs> வரலட்சுமி வந்து கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து வீட்டுக்கு வந்தாங்களா இங்க?
ஆ, வந்தாங்களே பொங்கலுக்கு. வரு is very busy, நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க லைஃபும், because her husband is in Bombay, her life is very busy. But ஆனால் ஸ்பெஷல் லொக்கேஷனுக்கு நாங்கள் பார்ப்போம்.
okay. நைஸ். அண்ட் உங்களுடைய தம்பி ராகுல் அவர்கள். அ ஏன்னா நீங்க உங்களுக்கும் அவருக்கும் ஏஜ் டிஃபரன்ஸ் நெறைய உண்டு இல்லையா?
ம்.
ஸோ நீங்க ஒரு அக்காவா இருந்தீங்களா? இல்ல சில வாட்டி இந்த குழந்தைங்க பத்து வயசுல ஒரு சிப்லிங் வரும்போது அம்மா மாரி பார்த்துப்பாங்க. அப்ப
ஆக்சுவலி என்ன நீங்க கேட்டீங்கன்னா ராகுல் எனக்கு பையன் மாதிரி தான். Because அந்த டுவெல் இயர்ஸ் கேப் இருக்கு.
ah okay.
அண்ட் அம்மா அப்பா அவ்வளோ பிஸியாக இருந்தாங்க at that point of time. So நான் தான் அவனை பார்த்துப்பேன். ஸோ இப்போவும் அந்த ஸ்டார்டம் இருக்கிறனால என்கிட்ட நிறைய திட்டு வாங்குவான்.
அம்மாவோட ஆ அப்படியா?
பட் இப்போ திட்டு மட்டும் தான் வாங்குவான்.
அ.
அதுக்கப்புறம் but he's more like a friend.
அ அந்த ஜாலியான சண்டைகள் பொதுவா இருக்கும்ல. அந்த அக்கா, தம்பி அப்படிலாம் இருக்கும்போது.
ஆமா.
இருந்திருக்கா சின்ன வயசுல? இல்ல ரொம்ப சின்ன பையனா இருக்கேனே இருக்காதா?
இல்ல, இரு- அந்த அந்த மாதிரி சண்டை இருந்தது இல்லை. Because ரொம்ப ஏஜ் கேப் இல்ல.
ரொம்ப ஏஜ் கேப்.
ஸோ மிரட்டுவேன். இப்போ மிரட்ட முடியாது.
<laughs>
ஆனா நான் கிண்டல் அடிச்சுட்டு அப்படியே ஜோக் பண்ணிட்டே இருப்போம்.
உங்க உங்க ஃபேமிலிலயே ராகுல் தான் ரொம்ப ஹைட்டோ? இப்ப இப்போதைக்கு பசங்கள்ல.
ஆஹ் பசங்கள ஆஹ் ஆமா
I think more than six நெனைக்கிறேன் இல்லையா?
சிக்ஸ். ஆமா சிக்ஸ்ன்னு இப்போ I think he six feet.
அவருக்கு ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்க சினிமாவுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்ல. நான் அதனால வேண்டான்னு ஒதுங்கிட்டேன் நானுன்னு.
ம்.
அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா ராகுலுக்கு?
ஆக்சுவலி யாருக்கும் தெரியல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்னு.
ஏன்னா இடையில நாங்க சில செய்திகள்லாம் கேள்விப்பட்டோம்.
ஆமா, ஆனா எங்க அம்மா சொல்ற மாதிரி என்ன எழுதி இருக்கோ அதுதான் நடக்கும். But yeah, let's see. தெரியல, எனக்கு தெரியல,
<laughs> பொய் சொல்றீங்களே! இல்ல, இல்ல.
எனக்கு சத்தியமா தெரியல.
நிஜமா இது.
கேட்டதே இல்ல. I mean he's not spoken about it. நானும் கேட்டது இல்ல.
இப்ப அவரோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னு கேட்டிருக்கீங்களா நீங்க? ராகுலுக்கு என்ன பிடிக்கும்?
அவனுக்கு டெய்லி ஒரு புது புது இன்ட்ரெஸ்டா இருக்கும். நான் சொன்ன மாதிரி அவன் சின்ன இன்னும் குழந்தை அவன்.
குழந்த. எல்லா குடும்பங்கள்லயுமே இந்த சண்டைகள் வர்றது அதெல்லாம் ரொம்ப எல்லாரும் எல்லா ஃபேமிலிலயும் நடக்கிறது தான்.
ம்.
உங்க ஃபேமிலில வந்தா எப்படி அத வந்து நீங்க சரி பண்ணிப்பீங்க? எவ்வளோ எவ்வளோ டைம் எடுக்கும் பொதுவா?
ஒரு ஒரு ஆள் பொறுத்து. ஆனா எங்க ஃபேமிலி அவ்வளோ பெருசு. யாராவது ஒரு ஆளோட சண்டை போட்டா அடுத்த ஆள் கிட்ட போய் பாரு இவங்க இப்படி பண்ணாங்க, அவ அப்படி பண்ணான்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அண்ட் then அவங்க பேட்சப் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள்.
ரெண்டு மூணு நாள். இப்போ உங்க வீட்ல நீங்க சண்டை போட்டா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொன்னீங்க. பெரிய குடும்பம் அப்படின்றதுனால யார் சமாதான புறாவா இருப்பாங்க ஒரு ஒரு தடவையும்?
ம். வீட்டில் எங்க அத்தை இருக்காங்க.
ஓகே.
தென் நானும் அம்மா சண்டை போட்டா அப்பா இருக்காரு. ஒரு ஒரு ஆளா இருப்பாங்க, செஸ் பீஸ் மாதிரி எல்லாம் மாறிட்டே இருப்பாங்க. ஆமா ஆமா.
சண்டைக்கு ஏத்த மாதிரி. சினிமா குடும்பங்கள்ல உங்களுடைய சினிமா குடும்பம் ரொம்ப ரொம்ப பிரபலமானது.
ம்
ஸோ நீங்க இந்த மாதிரி ஒரு லெகசியை பார்க்கறதுக்கு இவ்வளோ வருஷம் இந்த மாதிரி கிட்டத்தட்ட தாத்தாவை எடுத்துக்கிட்டா ஐம்பதுகள்லேருந்து தாத்தா நாற்பதுகள் நடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு எயிட்டி நைன்டி இயர்ஸ் சினிமா குடும்பம் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ ப்ரௌடாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் நம்மளும் இருக்கோம் அப்படின்னு?
I am very proud, but also அது நிறைய ப்ரெஷரும் போடும். Because ஏதாவது you have to prove yourself. சினிமாவில் இல்லைனாலும் ஏதாவதுல ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். Because otherwise it doesn't look nice. So அந்த ப்ரெஷரும் இருக்கும். But otherwise I'm very proud of where I come from.
வெளியே இருந்து பார்க்குற பப்ளிக் வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ளே, அதுவும் செலிபிரிட்டி ஃபேமிலிக்குள்ளே வந்து நடக்கிற விஷயங்களை இஷ்டத்துக்கு அவங்க படி எழுதுறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க. அதை நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பட் பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அந்த ஃபேமிலியில் இருக்கிற ஒரு ஆளா?
உங்கள் ஃபேமிலி கிட்ட இந்த மாதிரி பேசுவீங்களான்னு நான் கேட்பேன். Because நீங்கள் சொல்கிறது நான் நாங்கள் பார்க்காம இருக்கலாம், I also பார்க்கலாம், but it still hurts. In the end of the we are all ஹியூமன்ஸ்ல. So அப்படி பேசாதீங்க, because it's not nice and you don't know the full story. So think before you talk.
Rayane ஷோன்னு சொல்லிட்டு அது எப்படி ஆரம்பிச்சீங்க நீங்கள் அது பண்ணணும்னு சொல்லிட்டு?
சின்ன வயசுலேருந்து என் லைஃப்பை யாரும் க்யூரியஸாக கேள்வி கேட்டதே இல்லை.
ஓகே.
ஒன்லி ஜட்ஜ்மெண்டலாக கேட்டிருக்காங்க. ஸோ அந்த நரேட்டிவை மாற்ற தான் I started that. Because எல்லாரும் எல்லா careers, different different careers, nobody is very curious. ஏன் பண்ணுறாங்க, ஓ இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா, யாரும் நினைக்கிறது இல்லை. அவங்களே ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது தான் எல்லாரோட பெரிய வேலை அதுதான். ஸோ அந்த நரேட்டிவை மாற்ற தான் I started that, to have real conversations, real stories.
And and Sarath sir invite பண்ணி, ஏன்னா நாங்கள் அவரோட நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருக்கோம்.
ம்
இதில் வேற ஒரு ஒரு பரிமாணம் இருந்துச்சு, வேற மாதிரி இருந்துச்சு. அவர் பேசாத விஷயங்கள் நிறைய பேசியிருந்தாரு.
ம்
முக்கியமாக சொல்லணும்னா அதில் நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா, இந்த உறவு எப்படி வந்து உருவாச்சு அப்படின்னு கேட்டிருப்பீங்க.
ம்
அப்போ ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு, எனக்கு நாலு பேருமே நான் நாலு பசங்க தான் சொல்லுவேன் வெளியே போனாலே அப்படின்னு சொல்லிட்டு.
யா,
ஸோ இதுவே ஒரு ஒரு ஃபார்வர்ட் திங்கிங் தான் வெளியே போகும்போது பேசுகிற விஷயங்கள் எல்லாமே. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த அந்த கான்வர்சேஷன்? அவர் சொன்ன பதில் எப்படி இருந்துச்சு? ஏன்னா நீங்கள் பேசும்போது நார்மலாக தெரியலாம், பட் ஆடியன்ஸ்க்கு அது ஒரு டிஃப்ரெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ.
அது ஆடியன்ஸுக்கு டிஃப்ரெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துக்கலாம். எனக்கும் அவ்வளோ தெரியல, because சின்ன வயசுலேருந்து இந்த கான்வர்சேஷன்ஸ் இருந்திருக்கு ஆப்வியஸாக, and I knew about it. So it was just like another conversation for me. For me it was எனக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னா, I wanted people to understand that relationship. நிறைய பேருக்கு புரிய மாட்டுது.
And I wanted to change that perception of it.
ஆனா இந்த மாரி வெளிய வந்து தவறா பேசுறது, மாத்தி இப்ப நீங்களே சொன்னீங்க.
ம்.
என்னன்னே புரிஞ்சுக்காம என்ன வேணா பேசுவாங்க ஏடாகூடமா அப்படின்னு சொல்லிட்டு. அத கடந்து வரும்போது ஏன்னா இப்ப நீங்க you are matured, நீங்க ஒரு mother, நீங்க எல்லாமே இருக்கு.
ம்.
ஒரு ஏஜ் வந்ததுக்கு அப்புறமா. வளரும்போது அத கடந்து வரும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
சின்ன வயசுல ஐ மீன் அஃபெக்ட் ஆச்சு கொஞ்சம் கொஞ்சம் இந்த புல்லிங். பட் இப்போ நான் திருப்பியும் கொடுக்குறேன். <laughs>
<laughs> திருப்பி குடுக்குற நேரம். <laughs>
நீங்க டைம் எடுத்து என்ன இன்சல்ட் பண்றீங்கன்னா நான் டைம் எடுத்து உங்களுக்கு நான் திருப்பியும் நான் கொடுப்பேன்.
ஆ. <laughs>
If you going to come to my personal space just because ஒரு சோஷியல் மீடியால இருக்கிறனால, ஃப்ரீ ஸ்பீச்னால நீங்க என்ன வேணாலும் சொல்ல முடியாது. ஸோ நீங்க சொன்னா நானும் சொல்லுவேன். So it was simple as that for me. எங்க அம்மா ஆல்வேஸ் சொல்லுவாங்க, இல்லை விட்டுரு விட்டுரு. ஐ said நான் விட மாட்டேன்.
அம்மா வேணான்னு சொல்லுவாங்க.
சம்டைம்ஸ் அவங்களும் வி- அவங்களும் கொடுத்துருவாங்க.
ஆ ஓகே.
அவங்க கொடுத்தா அது ஸ்டாப்பே பண்ண முடியாது. ஸோ எங்க அப்பா தான் சொன்னாங்க, இந்த ரெண்டு பேரும் வச்சு எனக்கு முடியல. பட் நான் கொடுத்துருவேன் and I'm okay about it.
Nice.
எனக்கு என் ஃபேமிலி பற்றி பேசினா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். It can be அப்பா, அம்மா, வரு, மித்து, பசங்க. There are certain things I'm okay with, some certain things I don't like.
எல்லாருக்குமே அந்த ரோல்ஸ்ன்றது மாறும். இப்ப எடுத்து உங்கள எடுத்துக்கிட்டா, ஒரு மகள், ஒரு அம்மா, நெறைய இருக்கு.
ம். ம்.
ஒரு அக்கா, அந்த மாரி ஏகப்பட்ட ரோல்ஸ் இருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரோல் எது இதுல?
அம்மா.
ஆ டக்குனு வந்துருச்சு. <laughs> ஸோ உங்கள இன்ஸ்டால ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரியும்.
<laughs>
அதாவது வந்து நீங்க லிட்டிலஸ்ட் லவ் அப்படின்ற ஒரு கம்பெனிய நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அண்ட் நியூ பார்ன் கேர் எஜுகேட்டரா இருக்கீங்க. ஒரு சினிமா பேக்கிரவுண்ட்ல, அதாவது இந்த மாரி ஒரு சினிமா குடும்பம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. அந்த மாரி சினிமா பேக்கிரவுண்ட்ல இருந்து இப்படி ஒரு ஒரு ஆன்டர்பிரினரா ஆகணும், இந்த மாரி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னு எப்படி ஐடியா வந்துச்சு உங்களுக்கு?
ஆமா. என் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் யூஸ்வலாக ப்ரெக்னென்ட் ஆனோடனே, ஓ எங்களுக்கு அந்த லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் எல்லாம் புக்கு படிக்கலாம், எல்லாம் நாலேஜ் கெயின் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கும்.
யோசி ஓகே. ஆ.
பட் என் பையன் ஏர்லியாக பிறந்துட்டான். ஸோ எனக்கு டைம் இல்லை அது படிக்க, அந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் கெயின் பண்ண.
ஓகே.
ஸோ பிறந்தோடனே எனக்கு சடனாக ஒரு பஸ் ஹிட் பண்ண மாதிரி, ஐயோ ஒன்றுமே தெரியலையே. அண்ட் யாராவது கிட்ட கேட்டால் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆன்சராக இருக்கும்.
கரெக்ட்டு.
அண்ட் ஒரு நியூ மாமா, ஃபர்ஸ்ட் டைம் மாமா, அது ரொம்ப கன்ஃபியூசிங் ஆகி ஒரு சிவியர் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனுக்குள்ளே நான் போனேன். பட் then அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணேன் தென் நிறையா விமன் அதே ரூட்ல தான் போயிட்டு இருந்தாங்க. Because அந்த நாலேஜ் அவ்வளோ இல்லை. Because வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு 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 ஒப்பீனியன் இருக்கும்.
Opinion correct. எத ஃபாலோ பண்ணணும்னு நமக்கு தெரியாது.
ஆமா. ஸோ அதே கன்ஃபியூஸ் ஆகி ஐயோ நம்ம க நல்ல அம்மாவா இல்லையா ஒரு டவுட் வரும். ஸோ அதுலேயே ஃபுல் இமோஷன்ஸ் மிக்ஸ் ஆகும். So I wanted to do a course that I could help other women. So அப்போ தான் அந்த லிட்டிலஸ்ட் லவ் ஆரம்பிச்சது.
அ நீங்க இப்ப முன்னாடியே பொறந்துட்டாருன்னு சொல்றீங்க இல்லையா?
ம்.
லைக் ப்ரீடெர்ம் ரொம்ப ஒரு ரெண்டு குழந்தைங்களுமேவா?
ஆமாம், ரெண்டு பசங்களும். ஆமாம்.
ஓகே. ஸோ அ அ அந்த அந்த பீரியட் எப்பவுமே வந்து இப்ப நெறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் அ பெண்களுக்கு.
ம்.
ஸோ மிதுன் பிரதர் எப்படி மேனேஜ் பண்ணிக்கிட்டாரு?
ஆக்சுவலி மிதுன் இல்லாமல் ஒன்றும் நடந்திருக்காது. வெ- ரொம்ப supportive. And I think first time Tarak பிறந்தோடனே எனக்கு போஸ்ட்பார்ட்டம் இருக்கிறது எக்ஸெப்ட் பண்ண முடியல அவனுக்கு. உனக்கு எப்படி டிப்ரெஷன், நீ பேசிக்கிட்டே இருப்ப, நீ ஜாலியாகவே இருப்ப. அண்ட் ஆக்சுவலி எங்கள் அம்மா தான் கண்டுபிடிச்சாங்க, இல்லை ஏதோ தப்பாக இருக்கு இவளோட, அவ இப்படி இருக்க மாட்டா, அவ மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் இப்படி இருக்காது. தென் அம்மா தான் பேசி புரிய வச்சாங்க மிதுனுக்கு. பட் அதுக்கப்புறம் வெரி சப்போர்ட்டிவ். பட் தாரக் பிறந்த டைம்ல மிதுன் அவ்வளோ இல்லை, because peak career time, Ranji Trophy time, so நிறைய ட்ராவலில் இருந்தார்.
Okay. Career correct.
ஸோ அவ்வளோ இல்லை, பட் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். பட் அந்த டைம் நான் எங்கள் அம்மா தான் எல்லாம்.
ஓகே. போஸ்ட்மார்ட்டம் வரும்போது டிப்ரஷன்லேருந்து எப்படி நீங்க வெளிய வந்தீங்க ஃபர்ஸ்ட்டு?
I think பேசி பேசி தான் வந்து, ஐ மீன் அங்கேருந்து வெளியே வந்தேன்.
அதுலருந்து வெளிய வந்தது.
அண்ட் எல்லா சுச்சுவேஷன் நான் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு ஆல்சோ எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. So that's mainly how, and I had a very good support system.
self அம்மா எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க அந்த டைம்ல?
ரொம்ப நான் அம்மாவோட அம்மா வீட்டில் தான் இருந்தேன். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு பத்து நிமிஷம் ஃபோன் பண்ணி என்ன இருக்கு, ஓகே இருக்கியா எல்லாம். மோர் தென் the baby என்ன தான் ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க.
அவங்களுக்கு நீங்க தானே பேபி.
ஆமாம், ஆல்வேஸ்ல.
<laughs> நீங்க ப கடந்து வந்ததெல்லாம் வந்து நான் மத்த விமென்க்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இந்த ஐடியா விமென்க்கு என்ன என்ன வகையில சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த மாரி உங்ககிட்ட வந்து இந்த வொர்க்ஷாப் அட்டெண்ட் பண்றவங்க.
Knowledge is power.
Okay.
நீங்கள் நீங்கள் எவ்வளோ நம்ம ஸ்கூலில் படித்தது நம்ம லைஃப்பில் இப்போ ஒன்று இல்லை, நம்ம ஹிஸ்ட்ரி படித்தது இல்லை, நம்ம மேத்ஸ் நம்ம அப்ளை பண்ணுறது இல்லை. ஸோ அதே மாதிரி this will be knowledgeable. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ பண்ணலையோ அது உங்கள் சாய்ஸ். பட் உங்களுக்கு அந்த பேக் ஆஃப் the mind அந்த நாலேஜ் இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். And that's how I want to help other women.
Twelfth முடிச்சதுக்கு அப்புறமா வீட்ல எல்லாம் சுத்தி இருக்க எல்லார்கிட்டயுமே ஒப்பீனியன் கேட்போம்.
ம் ஆமாம்.
என்ன படிக்கிறதுன்னு சொல்லிட்டு. பட் அதுக்குன்னு ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு ஆள் இருக்கும்போது அவங்க கிட்ட போனீங்கன்னா, கரெக்ட்டா கைட் பண்ணுவாங்க.
ம்
அந்த மாரி தான் இப்ப நீங்களுமே ஒரு எஜுகேட்டரா இருக்கீங்க நீங்க. அப்படி உங்ககிட்ட வர விமென்லாம் வந்து என்ன மாதிரியான ஃபீட்பேக் அதுக்கப்புறம் கிடைக்குது அவங்களுக்கு? குழந்தை பொறந்த அப்புறம் உங்ககிட்ட திருப்பி வந்து பேசுறது?
ரொம்ப பேர் ஆக்சுவலி அதுக்கப்புறம் வரமாட்டாங்க, because அவங்க லைஃப் பிஸி ஆயிரும்.
Okay.
But வந்த ஃபீட்பேக்ல லைக் நான் சொன்ன மாதிரி கான்ஃபிடென்ட் ஆயிரு ஆயிருப்பாங்க.
Okay.
So I think they're enjoying it.
But how you feel yourself? உங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப இது?
எனக்கு ஹெல்ப் பண்ணி, ஐயோ யாரோக்கு ஹெல்ப் பண்ணுறோம், அவங்களுக்கு என்ன மாதிரி அந்த கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது, அந்த சேட்னஸ் இருக்கக்கூடாதுன்னு I was very happy.
இந்த பிசினஸ் விமனா இருக்கணும் அப்படின்றது வந்து நீங்க அ லைக் விருப்பப்பட்டு பண்ண விஷயமா? உங்களுக்கு எதுல உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு?
நான் நிறைய ஸ்போர்ட்ஸ் விளையாடினேன். நான் தமிழ்நாடுக்கு பாஸ்கெட் பால் விளையாடினேன். ஸோ அந்த ரூட்லேயே போனேன். பட் எனக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் கரியர் ஆகாதுன்னு. ஸோ நான் பி எக்கனாமிக்ஸ் ஸ்டெல்லால முடிச்சு யூகேக்கு போனேன். எம்ஏ ஸ்போர்ட்ஸ் பிஸ்னஸ் பண்ணேன். I thought okay at least ஏதாவது ஸ்போர்ட்ஸில் ஏதாவது செய்யலாம், பிஸ்னஸாக இல்லை ஐபிஎல் டீம் ஏதாவது ஜாயின் பண்ணலாம். பட் then அது அங்கே போய் படித்தோன்னே என்ன கிளாரிட்டி வந்துச்சுன்னா, ஸ்போர்ட்ஸுக்கும் சினிமாக்கும் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஓகே ஸ்போர்ட்ஸ் எல்லாம் முடியாது வந்து ரடானை ஜாயின் பண்ணேன்.
ஓகே.
அண்ட் அதுக்கப்புறம் ரடானோட டிஜிட்டலை எடுத்து டிஜிட்டலை க்ரோ பண்ண ஆரம்பித்தேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much Rayane.
Thank you, thank you so much, thank you.
Thank you.